நீங்க இது சம்பந்தமா கலைக்கிறீங்களே.
இல்ல, இணக்கப்பாடுக்கு வரக்கூடிய மாதிரி அந்த கட்சி எங்களோட விலையில கதைக்கு இல்லை.
அப்ப இது சம்பந்தமா நீங்க அதை சொல்றீங்க, நீங்க கலைக்கலன்னு சொல்லி நீங்க கலைக்காம இங்க பிரச்சனை
சரி, ஓகேம்மா.
நீங்கள் இணக்கப்பாட்டுக்கு வரையிலன்னு சொல்லித்தான் சபாநாயகர் உங்களோட கட்சி சார்பா ஒருத்தர் வரையிலையே அம்மாட்ட.
அவர்கள் கோரிக்கையை மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி போடுறோம்.
ஒரு தடவை வரையில
சரியாம்மா.
அவர்களை விட இணக்கப்பாடு உங்களுக்கு தேவையில்லை. ஏன் நீங்கள் உங்களோட இணக்கப்பாடு சார்பாக முதல்வரிடம் நீங்கள் வரணும்?
ஏன் நீங்க முதல்வர் வரையில நீங்க நாங்க கலைக்கல ஏன் வரையில?
சரி, இப்ப நீங்க மானியம் கொடுக்கணும்ன்ற முடிவு என்னோட வந்தீங்கம்மா?
மானியத்தை கொடுக்குறேன்னு சொல்லல.
அல்ல, இப்ப சொன்னவா
உங்களோட கட்சி
இதுல கௌரவ உறுப்பினர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
என்ன கொடுக்க முடிவு வந்தீங்க?
தொடர்ச்சியா செய்யறதே வேறான்.
ஆமா, தொடர்ச்சியா செய்யல,
நீங்க தொடர்ச்சியா செய்யறது எங்களுக்கு தெரியும். இல்ல சாருவன், கௌரவ உறுப்பினர் சாருவன், கௌரவ உறுப்பினர் சாருவன் தொடர்ச்சியா ஆறு எந்த கட்சி செய்யலாம்?
ஆமா, தொடர்ச்சியா செய்யணும். எங்கம்மா முடியாது?
இல்ல நீங்க சொல்லுங்க தொடர்ச்சியா.
முந்தி நாங்க பேசிருக்கேங்க இல்லைங்கிறத பிரிஞ்சா பிறகு அதே ஆட்சி இருந்தபடியா அதை செய்தவர். இப்ப நாங்க
நான் திருப்பி சொல்றேன், சண்டை பிடிக்கிறதால நாளைக்கு தியாக தீபம் திலீபனாட அந்த நினைவு தினத்தின் இடத்தையும் இழக்கிறதுக்கு வழி வந்துருக்கு.
என்ன விஷயம்டா இதுல உண்மையில அவைகள் எங்களுக்காக தியாகம் செய்திருக்கிறோம்.
ஓ, அந்த தியாகத்தை கொச்சப்படுத்துறீங்க.
அவர்களது அவைகள் சேர்ந்தவர்கள் நாங்கள் அடித்துக் கொண்டு நாங்கள் இந்த விஷயத்துல நடித்துக் கொண்டே இருக்க வேணும்.
அம்மா, நாங்க கொச்சப்பட்டேமா, நீங்க ஒரு தேவையில்லாத விஷயமா இதை கொண்டு வந்து பிரச்சனையை கொண்டு வந்து
அரசியல் அரசியல்
உண்மையில என்ன விஷயம் இன்றைக்கு மாறும் இந்த இடத்துல நான் கருத்து சொல்ல போறேன்.
தொடர்ச்சியாக கௌரவ மனுஷன் இருக்கும்
இந்த இடத்துல நான் ஒரு கருத்து சொல்ல போறேன். உண்மையில ஆரம்பத்துல சேவைகள் உண்மை தியாகம் செய்தவர்களை போற்றி வழிபட்டு தான் நாங்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அரசியல் செய்து கொண்டிருக்கிறீங்க. செத்த மாவீரர்களுக்கு உயிர் தியாகத்தை நினைச்சு பாருங்க.
ஆனாலும் என்ன பிரச்சனை என்றால் இன்று நீங்கள் இரண்டாக பிரிந்து இருக்கின்றீர்கள், இரண்டு அணிகளாக பிரிந்து இருக்கிறீங்க.
தமிழ் மண்ணுக்காண்டி அதை போராடி அதை உயிர் தியாகம் பண்ணி வந்து மாறி மாறி நீங்க பெருசாக என்ன சொல்லக்கூடாது.
உங்கள் இரண்டு அணிகளையும் ஒற்றுமையாக வந்து செய்யும்படிதான் முதல்வர் கேட்டிருந்தார்.
நீங்க ஓமடி கௌரவ உறுப்பினர்களே
இதுல அப்படி இல்ல, கௌரவ முதல்வர்களே,
முதல்வரின் கோரிக்கையின்படி அவர்களுடைய தியாகத்தை மதிக்கிற நீங்களா இருந்தால் ஒற்றுமையாக வந்து இந்த நிகழ்வை நடத்த முடியும்.
இருந்தால் முடியும். சேர்ந்து வாங்க.
ஒற்றுமையாக சேர்ந்து வந்து செய்யுங்கள்.
இல்ல உங்களோட
அவர்களின் தியாகத்தை குறையாட வேண்டாம்.
கௌரவ உறுப்பினர்
சரி, என்ன கேட்டுக்கொள்வோம்.
கௌரவ முதல்வர்களே, கடந்த இந்த கூட்டத்துல வந்து இந்த மாவீரர் தினம் தொடர்பாக
இப்பொழுது இப்பொழுது என்ன விஷயம் என்றால் தொடர்ந்தும் இப்பொழுது ரெண்டா பிரிந்து நிற்கிறீங்க.
நீங்க தான் ரெண்டு உடனே இருக்கீங்க.
இந்த இரண்டு அணி என்ன இரண்டாக பிரிந்து வந்தால் யாருக்கு வழங்க முடியும்?
அம்மா அரசியல்ல கூட்டம்.
நாங்கள் இந்த
அப்படி கேட்க முடியாது.
நான் முதல் கோரிக்கை விட்டு தான் வழங்கணும்.
எனவே நீங்கள் ஒன்றாக முதல்வர் அவர்களே, இந்த
தமிழ்நாட்டு அடிபடுகிறோம். கௌரவ உறுப்பினர்களே, தமிழ்நாட்டு அடிபடுகிறோம்.
இடத்திலே நீங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியும். கேட்கின்றவர்கள் தொத்தர் போட்டு வழங்குங்கள்.
இல்ல
இல்ல இல்ல இல்ல, இது அதுக்கு உங்களோட விஷயம் இல்ல.
கௌரவ உறுப்பினர்களே,
நீங்க போன முறை கதைக்காதே இந்த முறை கதைக்கிறதே வித்தியாசம் இருக்கு.
தொத்தரை போட்டு வழங்க ஏற்றுக்கொள்ள தயாரா?
கௌரவ உறுப்பினர்களே, நாங்கள் அதுக்கு எங்களோட சேர்ந்து இதுதான்
இதனை ஏற்றுக்கொள்ள தயாரா?
கதைக்க கதைக்க விடுங்கோ.
கோரிக்கை. கௌரவ உறுப்பினர்களே,
கௌரவ முதல்வர் அவர்களே, நீங்க சொன்ன முடிவு ஒரு கிழமைக்குள்ள வாங்கோ, உங்களுக்கு நாங்கள் ஏதாவது மேல ஒரு கிழமைக்கு வேற அதுக்கு பிறகு என்ன எடுக்க வேணும்ன்ற முடிவு பொது கட்டமைப்பு.
வேற இல்லை, வேற இல்லை.
அதை நோக்கி தான் நீங்க போகணும். ஒழிய ரெண்டு பேரும்
இப்ப நான் சொல்றேன் வேண்டாம், இது மாநகர சபையால அல்ல, இது ஒரு தீர்மானம் அல்ல. நாங்கள் அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த மாவீரர் தினத்தை இல்ல மாவீரர் தினத்தை நாங்கள் கொண்டாடுறோம் என்று இதில் நான் கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
அதை வழியால செய்யுங்க. அதே மாநகர செய்கிறீங்க, அதை வழியால செய்யுங்க. மாநகர செய்ய தேவையில்லையா? அதை மாநகர சபையில நீங்க முடிவெடுத்து அதை செய்ய தேவையில்லை.
இல்ல மிக தெளிவா ஒரு விஷயத்தை நான் சொல்றேன்.
அதை தமிழ் கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வழியால எடுக்கணும்.
அது நாங்கள் செய்வோம்.
இங்க பாருங்க பாருங்க
நீங்க இடத்தை கொடுக்குற வேலையை மட்டும் பாருங்க. உங்கள்ட்ட யாரு கடிதம் கொடுக்கணுமோ அதுக்கு இடத்தை கொடுக்குற நீங்க வேலை
என்னங்கப்பா ஆய்வு கொடுக்குற இடத்த 4 பேர் கட்டணும்னா ஆய்வு கொடுக்கிறது.
நாங்கெல்லாம் முதல் கொடுத்தோம். கனடால
கட்சியும் ஒன்று சேர்ந்து கதைக்கட்டும். அதுக்கு நீங்க பேசாம
சதீசனா
பொது கட்டமைப்பு அல்ல, இது அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து செய்யணும்.
அதாவது மாநகர சபை இந்த வேலையை எடுக்கிறது, நீங்க இடத்தை கொடுக்குறான்னு உங்களோட வேலை. நீங்க இடத்தை கொடுங்க. தமிழ் கட்சிகள் ஒன்று சேர்ந்து நடத்தணும்.
இடமங்களுக்கு நீங்க ரெண்டு பேரும்
மாநகர சபை இதுதான் செய்யணும், இதைத்தான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் முதல்ல ஓட போற அளவுக்கு இல்லை.
இங்க நீங்க எங்களுக்கு சட்டம் வைக்கலாம். கௌரவ
மாநகர சபை தான் செய்யல நான் சொல்றது.
சரி சரி கொஞ்சம் பொறுங்க வாரேன். அம்மா
உறுப்பினர் ஜெயரண்ணா,
அவங்க தமிழ் கட்சிகள் நடத்தவே இல்லை சொல்லுங்க.
இல்ல
நீங்க இங்க எங்களுக்கு உறுப்பினர்களுக்கு நீங்க சட்டம் வைக்கலாம். நாங்க எல்லாருக்கும் மாவீரர் தினம் செய்யறது
சரி
நீங்க ஆட்சியில் இருக்கிறவங்க, நீங்க உங்களுக்கு நாங்க சட்டம் வைக்கலான்றது ஓகே.
எல்லாருக்கும் உரிமை இருக்கு.
என்ன சொல்லுவாங்க, நீங்க செய்யறதான் செய்வீங்க, நீங்க செய்வீங்க.
நாங்க செய்யறதை செய்யவே இல்லை, பொதுவா செய்ய போறோம்.
ஆனா நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, நீங்க வந்து தமிழ் கட்சிகள் பொதுவாக வந்து செய்ய சொல்லுங்க.
பொதுவா அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து இந்த நினைவு செய்ய போறோம்.
நீங்க தலைவிட இல்லைன்னு சொல்றீங்க, சொல்ல அப்படியே விடுங்க.
இல்ல நாங்க தலைவரே இல்லை, இதுல உள்ள அனைத்து தமிழ்
நீங்க யார் பேசுறோமோ அவருக்கு கொடுத்துட்டு விடுங்க. அதாவது
அம்மா இதுல இப்ப நான் உங்களுக்காக கிடைக்கிறேன் என்னன்னா, விஷயத்தை வடிவாங்க இல்ல, தயவுசெய்து உறுப்பினர் எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க.
கட்சிகளும் ஒன்று சேர்ந்து செய்வோம்.
இப்ப நாங்க விவாதம் இல்ல சரிம்மா தொடர்ந்து கொடுத்தீங்கன்னா உங்களோட உத்தியோகபூர்வமான செயற்பாடு என்ன?
நீங்க தொடர்ந்து ராஜ்யத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு வாய்ப்பு கடைசி சந்தர்ப்பம். நீங்க மத்திய கூட கொடுங்க.
ஒரு அப்ளிகேஷன் வந்ததுன்னா உங்களோட உத்தியோகபூர்வமான செயற்பாடு. நீங்க எடுத்த காலமா வந்து அவர் 5 வருஷம் செய்யறது இந்த 5 வருஷத்துல கொண்டு கொண்டு கொடுக்குறீங்கன்னா அப்ப நீங்க எடுக்க முடியுமா?
உத்தியோகபூர்வமான உத்தியோக
அப்ப மாநகர சபையில சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு ஆள் வந்து 2024 ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறாருன்னா அதை மறுத்து நீங்க தனிப்பட்ட ரீதியில உங்களால கொடுக்கணும்னா அப்ப இந்த
அப்படி எடுக்கலாது. யார் முதல் கொடுக்குறாரோ அவருக்கு கொடுக்கணும்.
ஒவ்வொரு வருஷமும் கேட்கணும்.
சட்ட முறைக்கு அப்பாற்பட்டதான் நாங்க நீங்க என்ன செய்ய சொல்லி கொண்டிருக்கீங்க?
அவர் கௌரவ உறுப்பினர், அவர் 5 வருஷம்
போன முறை
அம்மா 5 வருஷ கதையை விடுங்கம்மா.
கதைக்க விடுங்க. கௌரவ உறுப்பினர் ஒரு ஆள் அமருங்க, ஒரு ஆள் கதைங்க.
அம்மா 5 வருஷ கதை எங்களுக்கு தேவையில்லைம்மா.
கௌரவ உறுப்பினர் ஜெயரண்ணா, நீங்க அமருங்க. நீங்க புகழக்காரங்க.
இல்லை, அதுதான் இப்ப நீங்க ஒருவரை நீங்க பேரணியா நிறைவேற்றினீங்களா இருந்தா அதுதான் நடக்கும்.
நீங்க மைக்க போட்டு நின்று நீங்க சத்தம் போடுங்க, கதைக்கண்டா இருக்கணும்.
பேரணியா நிறைவேற்றினா பொறுங்க பொறுங்க வார பொறுங்க.
இப்ப கதைக்கணும்.
ஆமா பொறுங்க வார.
நீங்க ரெண்டு பேருமே கதைச்சுட்டா பதில் சொல்றது இல்ல.
இல்லாம நான்
பிரச்சனை ஒரு ஆள் சொன்னா சரி, ஒரு ஆளா சொல்லுங்க, ஒரு ஆள்
நான் கதைக்கிறேன்,
போன வருஷம் தேர்தல் கூட்டத்துக்கு வந்து நான் காணி கேட்டிருந்தாங்க. நீங்க லெட்டர் கொடுத்தாங்க. அப்ப அவ சொன்ன மாதிரி
போன வருஷம் அனுமதி கேட்கல, அந்தந்த வருஷம் தான் அனுமதி கேட்கிறது.
மாநகர
ஒரு ஆள் 5 வருஷம், ஒவ்வொருத்தரும் நீங்க 5 வருஷம் 10 வருஷத்துக்கு மேல அனுமதி கேட்கல.
அப்படி எப்படி சட்டப்பூர்வமா உணர்றீங்க? அப்படி எப்படி சட்டப்பூர்வமா உணர்றீங்க? அப்படி எப்ப சட்டப்பூர்வமா உணர்றீங்க?
ஒவ்வொரு வருஷம் வருஷம் அனுமதி எடுக்கணும்.
இல்ல அதுக்கு முதல்ல நீங்க கொடுக்குற அனுமதி கொடுத்ததெல்லாம் முறையான விஷயம். அப்ப
கௌரவ உறுப்பினர்களை வருஷம் வருஷம் அனுமதி எடுக்கணும். 2 வருஷத்துக்கு முன்னாடி போன வருஷத்துக்கு முன்னாடி அனுமதி எடுக்கல. ஒவ்வொரு வருஷம் வந்து ஒவ்வொரு
சரியா அம்மா, அப்ப இந்த முறை வந்து நடந்த தீவிர நினைவுக்கு வந்து கூட்டம்
நீங்க பின்வாங்கிட்டீங்க. ரெண்டு பேரும் ஒற்றுமையா கிளம்புனாங்க,
இல்ல இல்ல நாம கொடுக்குறாங்க.
அம்மா ஒற்றுமையா விடுங்க.
எங்களை மாவீரர் கொடுத்தாங்க, இதை நீங்க நடத்துங்க கொடுக்குறாங்க.
இப்ப நான் கேட்கிறேன், நீங்க
ரெண்டையும் நாங்க தான் முதல் கடிதம் கொடுத்தாங்க.
கௌரவ உறுப்பினர் நீங்க ரெண்டு பேரும் வச்சுருந்தா நான் ஆளை பதில் சொல்றேன்.
அதுதானா
நீங்கள் தமிழர் என்ற உணர்வுல செய்யறோம். தமிழர் என்ற உணர்வுல செய்யறோம்.
நினைக்க வேணும்.
நாங்கெல்லாம் செய்யணும்ன்றது என்ன நடக்கு?
நான் தேசிய கட்சி,
நாங்கெல்லாம் இதை செய்யணும்ன்றது என்ன நடக்கு?
நான்
ஏன் ஒற்றுமையா வந்து செய்தா என்ன?
ஒற்றுமையே
ஏன் ஒற்றுமையா வந்து நீங்க செய்தா என்ன?
நான் கேட்கிற உங்களுக்கு தமிழ் விளங்குதா?
இதையே செய்யாத உங்கள்கிட்ட, இதையே செய்ய முடியாத இந்த தமிழ் இனத்திட்ட அவன் தமிழ் இனத்தை தந்தால் எப்படி இருக்கும்?
உங்களுக்கு தமிழ் விளங்குதா? தமிழ் விளங்குதா? தமிழ் விளங்குதா உங்களுக்கு? நான் கேட்கிறேன் என்னடா, பொருங்க வாரன். இந்த இடத்துல தமிழ் விளங்க குறைவு யாருக்காவது? யாருக்காவது தமிழ் விளங்க குறைவு இருக்கா? யாருக்காவது தமிழ் விளங்க குறைவு? நான் இப்ப கேட்கிறது என்னடா, நாங்க அனுமதிக்கு கேட்டிருக்கோன்றதை தாண்டியும் நீங்க சாரி, மன்னிக்கவும், மான் கட்சிக்கு கொடுக்கணும்ன்ற விதத்தை நீங்க ஏன் நிக்கிறீங்க?
மான் கட்சி தொடர்ந்து செய்து
இல்ல இல்ல இல்ல, நீங்க அந்த முடிவை முதல் வாங்க சொல்லணும். தயவு செய்து ஆண்களுக்கு தனியாக செய்து கொடுக்க இயலாது.
அந்த முடிவு நாங்கள் வாங்க தொடர்ச்சியா செய்யணும்.
அவர் ஆட்சியில இருக்கிற அவர் தன்னார் மூலமாக செய்தவர். அதுக்காண்டி அதை தொடர்ச்சியாக வேலை கொடுக்கலாம்.
அப்படி என்றால் அடுத்த முறை தியாகதீபம் திலீபன் அண்ணாட உண்ணாவிரத அந்த பந்தல் அமைக்கிறதுக்கு இதே பிரச்சனை வர்றதுக்கு நீங்கள் வழிகோல்றீர்கள்.
எல்லாம் கலைக்கப்படும். வழிகோல்றீங்க.
அது வந்து பொது இடம் அல்ல, மாநகர வேறு இடத்துக்கு வந்து கேட்டால் உங்களுக்கு இல்லாம போகும்.
நீங்க ஒரு விஷயத்தை சொல்ல
உணர்ந்து நடந்து கொள்ளுங்க.
அதுக்காக
வாங்க.
இல்ல மாறுவாங்க, முடிவுக்கு கொண்டாங்க.
அதை தனியாக முடிக்கலாம், கடிதம் கொடுத்தாங்க.
கொடுக்க இயலாது. ஒருத்தருக்கும் கொடுக்க இயலாது.
இதுல
பொதுவா செய்யும்.
நீங்க அவையா அப்படி ஒருத்தருக்கும் கொடுக்கலாம் நடக்கும்.
இல்ல ஒருத்தரும் கொடுக்க இயலாது. நாங்க செய்யறோம். தமிழ் கட்சியை சேர்ந்து செய்யறோம்.
அம்மா அப்படி இல்ல, நீங்க பொறுங்க அம்மா, அப்படியே சொல்றேன். நாங்க ஆயுத அணிவகுப்புல மட்டுமே நாங்க பங்கேற்க எந்த விதமான கட்டுக்கோப்பு வச்சு பிரயோசனம் இல்லை.
தமிழ் சொல்லுங்க.
நாங்க ஆயுத அணிவகுப்புல எந்த விதமான அச்சுறுத்தல் மட்டும் நாங்க நேரம் தெரியாது.
இது ஒருத்தருக்கு இப்படி இப்படி ஒரு நிலப்பாட்டுல இருந்தால் ஒருத்தருக்கு
எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஒருத்தருக்கும் வேலையாது.
கொடுக்காம
அப்படி என்று சொன்னால் இதுக்காகவே ஜெயிலுக்கு போன நாங்கெல்லாம் போன நடக்கணும். பொதுமக்கள் புரியாது பேசக்கூடாது. இல்ல அதுதான் அந்த காலம்.
ஆளும் வேண்டாம் மலையும் வேண்டாம் தெரியும். ஒரு சைக்கிள் இது ஒரு பொதுவான இது இப்படி இப்படி ரெண்டு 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 பகுதி சட்டமன்ற உறுப்பினர்களால ஒரு பொதுவான ஒரு கோரிக்கையை நான் சொல்றேன்.
ஆளும் வேண்டாம், சைக்கிளும் வேண்டாம். அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து செய்வாங்க.
என்ன சொல்லிச்சுன்னா, மாவீரர்கள்ல உண்மையான உணர்வும் பாசமும் அவருடைய தியாகத்தையும் உங்களுக்கு பற்றிருந்தால் இது ஒரு கட்சி என்று ஒரு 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 பகுதி என்று இல்லாம எல்லா கட்சிகளும் இணைந்து இந்த மாவீரர்களோட தியாகத்தை செய்யறதுக்கு எல்லாரும் ஒன்றிணைந்து முன்வாருங்கள் கேட்டுக்கொள்றேன்.
உயிர் மதி மற்ற ஒருத்தருக்கும் கொடுக்குறேன் இல்ல.
ஐயா, நாங்க உங்களை நம்புற அளவுக்கு இல்ல, சரிதானே?
இதுக்கு
நீங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு
ஒருத்தருக்கும் எல்லாரும் கொடுக்குறேன் இல்ல.
இல்ல, அதுதான்
மாறி நீங்க எந்த கட்சியோட
பொதுவா அனைத்து தமிழ் கட்சிகளும் செய்யறோம். இதுதான்
ஏற்கனவே இந்த மாவீரர் தினம் செய்யறதுக்குரிய கட்டமைப்புகள் எல்லாம் உருவாக்கி
நீங்க மாவீரர்களை யாரை பாக்குறீங்களோ அவையில எந்த தரப்போட போய் சேர்ந்து உங்களை நம்புற அளவுக்கு நாங்க இல்ல.
யார் உணர்வுல பங்கு கொள்ளலாம்.
உங்களை நம்புற அளவுக்கு நாங்க இல்ல. நீங்க தமிழர்களை தமிழ் தேசிய நடுத்தெருவில் இழுத்து விடுறீங்க.
3 பேர் மாற்ற போட்டு நிக்கிறீங்க. மற்றவங்க மாற்ற முடியும்.
உங்களை நம்புற அளவுக்கு நாங்க இல்ல. இத நாங்க
நம்ம
எங்களை நம்ப வேணாம். ஒரு பொதுவான நிலப்பாட்டை நம்புங்க.
உங்களை நம்புற அளவுக்கு இல்ல, நம்புற அளவுக்கு இல்ல, அவ்வளவுதான் சொல்லுங்க.
அத உங்களை நம்புற அளவுக்கு இல்லை.
பொதுவான கட்டமைப்புகளை இதை கொண்டு வரையலாம். கொண்டு வந்தா அப்புறம் நீண்ட காலத்துல இல்லாம போயிடும்.
அண்ணா
இது அரசியலுக்கு உட்பட்டதாக வேண்டாம். அரசியலுக்கு நம்மளது நம்மால போற விஷயம். இதை பொதுவில் செய்யுங்கோ, இல்லைன்னா இல்லாட்டி எவருக்கும் கொடுக்காதீங்க.
கௌரவ உறுப்பினர் இது பொதுக்கான
நான் கடிதம் கொடுத்தா
இல்ல,
பொது கட்டமைப்பு அல்ல, அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து.
ஏனென்றால் இந்த இடத்துல உண்மையில உண்மை சொல்ல வேணும்.
நாங்க செய்யறோம், எல்லாரும் வாங்க.
உங்களுடைய
நாங்க செய்யறோம், எல்லாரும் வாங்குவோம். நாங்க நிக்கிறோம், நீங்களும் வாங்குவோம்.
இந்த இடத்துல எங்கட நாட்டின் மாண்புமிகு
நாங்க நிக்கிறோம், நீங்களும் வாங்குவோம்.
ஏன் பொது கட்டமைப்புக்கு நீங்க வந்தாங்க?
ஜனாதிபதி அவர்கள்,
பொது கட்டமைப்புக்கு நீங்க வந்தாங்க, நீங்க மட்டும் தான் செய்யணும் இருக்கா?
அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எங்களை இந்த மாவீரத்துல எந்த விதத்திலையும் எங்கேயும் குழப்ப வேண்டாம்னு சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஒன்று.
இல்ல இல்ல பாரு, நீங்க இல்ல எனக்கு உத்தரவாதத்தை வாங்க.
அடுத்தது ராணுவம் குடியிருக்கின்ற அந்த மாவீரர் துயிலும் இல்லாமலே எல்லாம் விடுவித்து ராணுவத்தை வெளியேற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
இல்ல இல்ல நான்
இத்தகைய ஒரு நிலைப்பாட்டிலே நாங்கள் என்ன செய்கிறோம்? இங்கே நாங்கள் என்ன செய்கிறோம்?
இல்ல இல்ல நான் இதை வரவேற்கிறேன். சரியா? இந்த அரசியல் நகரம் நான் வரவேற்கிறேன். ஆனா நீங்க தமிழ் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய எத்தனையோ தீர்வுகள் இருக்கு.
அவர்கள் அனுமதி தருகின்றார்கள், நாங்கள் தான் இங்கே குழப்புகிறோம்.
அதை விட்டுட்டு இப்ப எல்லாரையோட அரசியலை கவனிக்க இல்ல இல்ல இந்த விஷயத்தை தயவு செய்து நோட் பண்ணுங்க.
நாங்க செய்யறதுக்கு தான் அனுமதி கேட்கிறோம். நிச்சயமா
எல்லாரையோட அரசியல் இப்ப இங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது முன்னாள் போராளிகள்
அவர்கள் அனுமதி தரும்போது நாங்கள் இணைந்து செய்ய முடியாமல் இருக்கேன். நாங்கள் யார்?
நாங்க அதை முன்னின்று செய்யறதுக்கு தான் அனுமதி கேட்கிறோம்.
நீங்க யார்? நீங்க யார்? நீங்க யார்?
ஏற்கனவே செய்த கட்டமைப்புகள் எங்கள்கிட்ட இருக்கு.
அனுமதி ஒரு தடவை அனுமதி இல்லை, எல்லாரும் சேர்ந்து செய்யறான்னு முடிவு.
நாங்க செய்ய வேண்டாம்னு சொல்லல.
இல்ல பொருந்த வாரன். இப்ப இங்க இருக்கிற கனவு அரசியல் நகர்வு வந்து மிக தத்துவமா இருக்கு.
ஒரு கட்சிக்கும் அனுமதி இல்லை, மான் கட்சியும் இல்லை, சைக்கிள் கட்சியும் இல்லை.
உண்மை விஷயம் அதுதான்.
பொதுவாக அனைத்து தமிழ் கட்சிகளும் இந்த மாவீரத்தை நினைவேந்தல செய்யறான்னு இதை நான் கோரிக்கையா முன்வைக்கிறேன்.
இல்ல இதுல கௌரவ முதல்வர் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்றார். ஆனா அதுல சின்ன திருத்தம் இருக்கு.
என்ன
அதாவது அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் சேர்ந்து செய்யணும்னா இருக்கு.
தமிழ்
அனைத்து கட்சிகளும் சொல்லலாம். ஏன்னா அனைத்து தமிழ் தேசிய கட்சிகள் ஏன்னா வெளியில போனாலும் தான் செய்யலாம்.
அனைத்து தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் அவர் வசனத்துல இல்லை.
அதுக்கு யார் முன்னின்று அது ஒரு குழு அமைக்கிறீங்களா?
அனைத்து தமிழ் தேசிய கட்சிகள்.
இல்லையே. அது நாங்க விரைவில்
நிச்சயமா இந்த நீங்க முதல் சொன்ன இந்த மான் கட்சிக்கு மட்டும் அனுமதி வழங்குற விஷயத்திலிருந்து வாங்குவோம்.
மான் கட்சி வந்து இல்லை.